Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. கனடாவில் இருந்து லண்டனுக்கு வந்துட்டேன். வழமை போல் எங்களோட Palm Beach restaurant ஒரு ரெண்டு சாப்பாட்டை சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி ரிவ்யூவை சொல்கிறேன். கனடாவில் எடுத்த வீடியோ இன்னும் ஒரு 3 வீடியோ இருக்குது. எடிட்டிங் ப்ராசஸில் நடக்கு, அதையும் போஸ்ட் பண்ணுவேன். பிறகு குழம்பாதேங்கோ என்ன லண்டன் வீடியோவை கனடா வீடியோவை மிக்ஸ் பண்ணுறாண்டு இன்னும் 3 வீடியோ கனடா வீடியோ எடுத்தபடி பெண்டிங் நடக்கு, அதை நான் போடுவேன். அதோட வந்து ரங்கியாச்சு. அடிக்கிற நீங்கள் கலைச்சி கலைச்சி அடிக்கணும் கொள்ளணும்னு தெரிகிற நீங்கள் வந்துட்டேன் லோக்கலுக்குள்ள. அங்கே இங்கே ஃபோன் அடித்து குழப்பி விடாமல் எனக்கு அடிங்கடாப்பா. ஓகே ஹாப்பி வளமை தான். Palm Beach restaurant சாப்பாடு புதுசாக ஒரு 2 ஐட்டமோ 3 ஐட்டமோ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். வாங்கோ உள்ளுக்கு போய் கதைப்போம் வாங்கோ. வாடா இங்கே வாடா, தொடர்ச்சியாக வாரம்னு திருப்பி கவனிக்கிறீங்களே இல்லையடா, கொஞ்சம் கவனிங்கடாப்பா.
சொல்லுங்க, எப்படி இருக்குது?
இல்லை 15 நாள் இல்லாத ஹாப்பியாக இருந்துட்டு பாரு.
யா
ஓகே வளமை மாதிரி இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
யா
ஒரு 15 நாள் கனடாவில் இருந்து குளிர் ஏறிட்டுது. எனக்கு ஒரு நண்டு சூப் தான், நல்ல மிளகு தூள் போட்டு நல்ல உரைப்பாத்திரணும்.
ஓகே,
நண்டு சூப் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு.
நண்டு சூப், ஒரு நண்டு சூப் தான். மற்றது ஒரு காடை பிரட்டல் தான்.
காடை பரோட்டாவா இல்லை காடை ரோஸ்ட்டாக வேணுமா?
பொரியல் மாதிரி தான், காடை பொரியல் மாதிரி ரோஸ்ட் தான், காடை ரோஸ்ட் தான்.
ரோஸ்ட் வேணும். காடை ரோஸ்ட், காடை ரோஸ்ட்.
மற்றது சாப்பிட்றதுக்கு இந்த பராட்டா, பன் பராட்டா பார்த்தேன் நீங்கள்.
ஆ,
பன் பராட்டா,
இல்லை, பன் பரோட்டாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மெனுவில் வீட் பரோட்டா இருக்குது, பன் பரோட்டா இருக்குது.
வீட் பராட்டா தான். வீட் பராட்டாவும் பன் பராட்டாவும் தான்.
ஓகே, இது வீட் ஃப்ளோரில் வரும்.
அதுக்கு கறி வந்து உரைப்பாக வேணும். செட்டிநாட்டு ஸ்டைலில் சிக்கனும் மட்டனும் தான். சரியா?
Okay, so one mutton Chettinad curry, one chicken Chettinad curry, boneless வேணுமா?
mutton Chettinad, chicken Chettinad. போன்லெஸ்ஸா? எலும்பு வராதா? இதுக்கு எலும்பு வராதா?
போன்லெஸ், போன்லெஸ், phone வராது.
வராது. Okay, போன்லெஸ். ஓகே, இல்லை எலும்பு அடித்து சாப்பிட்டா தான் எனக்கு ஒரு ஃபீல் வரும். ட்ரை பண்ணி பார்ப்போம். சரிதானே?
ஓகே தான். ஸோ ஒன் ஃபஸ்ட்டு வந்து கிராப் சூப், அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடை roast for the main, one Chettinad chicken curry, Chettinad mutton curry, one wheat parotta and one bun parotta sir.
மெயினாக சூப்பர் தான் கனடா குளிர். ஓ O Okay ஓகே.
Okay தான், டாட்டா சார்.
முதல்ல இதை தான் சூப்பர் தான். அந்த கனடா குளிரை கொஞ்சம் எடுப்போம் சூப்பை குடிச்சு.
ஓகே தான், thank you.
ஓகேண்ணே, ஓகே Okay okay. கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
எத்தனை கொண்டு வா
மேளமெல்லாம் அடிச்சு தானே அதுக்குள்ளே வரவேற்கும்.
சூப்
நண்டுக்கால் சூப். ஓகே, எங்களோட ஸ்டைலில் உரைப்பு இருக்குமா? ஆ,
ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் ஸ்டைலில் இருக்கா அதை விட பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட்டு தான் ஸ்பெஷல் ஒன்.
டேஸ்ட் நல்லா இருக்குது. உரைப்பு கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணணும், மிளகு ஆட் பண்ணணும்.
ஓகே, டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படின்னு. சாரி.
நல்லா இருக்குடா. காய்ச்ச குணம் மாதிரி இருந்தால் பாம்பீச்சுக்கு வாங்க, ஒரு நண்டு சூப்பை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ சூப்பராக இருப்பாங்க. நண்டை பாருங்கள், நண்டை பாருங்கள் அப்படி கண்டு சூப்பராக இருக்குது. உப்பு தேவையில்லை, உப்பு நல்லா இருக்குது. எங்களுக்கு அப்படி தான் உரைப்பு போட்டாலும் செய்வாதுன்னா நல்லா உரைப்பேன். பட் நாங்கள் பன்னி கூட்டங்கள் இங்கே வாங்க, நண்டை பாருங்கள், நண்டு சூப்பை பாருங்கள். அமைதி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நண்டு சூப் ட்ரை பண்ணுங்க. இந்த உடம்பு டயர்டாக உள்ளார்கள், காய்ச்ச குணம் மாதிரி உள்ளார்கள், இதெல்லாம் இதை குடிச்சு குடிச்சு கொண்டு இதை பார்க்க அது எனக்கு இழுக்குது. இதை பிறகு எந்த ஸ்டைலில் குடிப்போம். இது காடை பொரியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. காடை பொரியல் முழுசாக பொரிச்சு நல்ல கருவேப்பிலை எல்லாம் பொரித்து வச்சுக்கிறாங்க. ராஜ்கீர் என்ற ஸ்டைலில் காடை அப்படி இழுத்து பிச்சு காடை இந்த நெஞ்சு அப்படியே பாருங்க. மெயினாக கட்டிங் குட்டிங் போடுறாங்க. காடை பொரியல் மட்டும் ஓட பண்ணி கட்டிங் குட்டிங் போட்டிம்பாங்க. சூப்பராக இருக்கும். செம டேஸ்ட், நல்ல கிரிப்ஸியாக பொரிஞ்சிருக்கு. அப்பப்போ இடைக்கிற அப்படி வெங்காயம் காடி உண்டு, வெங்காயம் உண்டு, இன்னும் கொஞ்சம் உரைப்பாக வேணுமெண்டா பச்சை மிளகா உண்டு. ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்குது. காடை பொரியல் பர்ஃபெக்ட். ஒரு தடவை கூட காடை பொரியலை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா குறை சொல்ல மாட்டீங்க, அவ்வளவு சூப்பராக இருக்குது. எனக்கு என்ன ஞாபகம் இருந்ததுன்னா, சின்னல்ல புறா கெட்ட பொருளை புறாவை அடித்து அதை பொரித்து சாப்பிட்ட ஃபீல் வருது. ஏன்னா இந்த புறா பொரிச்சல் மாட்டுக்கு பாருங்க. காடை காலை காடைக்கார் அதிகமாக சூப்பராக இருக்குது. எனக்கு ஒரு காடை காணா அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு டேஸ்டாகவும் நல்லா இருக்குது. காடையை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் இந்த நெஞ்சு ரஜி இங்கே பாருங்க. இந்த நெஞ்சு ரஜி காடையில் நெஞ்சு தான் நல்ல ரஜி இருக்குது. அதை அப்படியே எடுத்து அடிங்கன்னா ஒரு சொதை கட்டி பொடி எல்லாம் வருது. சூப்பராக இருக்குது. இடக்கிட அப்படி வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த சலாட்டுகள் இதெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும். வாங்கோ மெயினுக்கு போவோம். கொண்டு வா, கொண்டு வா.
Yeah.
ஆமாம்,
Wheat parotta.
Wheat parotta, கோதுமை பராட்டா தானே?
Yeah. Yeah.
கோதுமை பரோட்டா. இது பன் ரொட்டி, பன் ரொட்டி. என்ன
Chettinad mutton curry.
Okay,
Yeah, Chettinad chicken curry, both boneless.
Chettinad chicken curry. Okay, super.
Okay. Yeah, taste பண்ணிட்டு எப்படி சொல்லுங்கள்.
First உங்களோட அந்த அதை தான் பார்க்கணும். இது உங்களோட இந்த ரொட்டி
வீட் பரோட்டாவா?
வீட் பரோட்டா, கோதுமை ரொட்டியை தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். மட்டன் கறியோட ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Okay, thank you.
Mutton, இது என்ன சாமான்? மட்டன் செட்டிநாடு என்ன நல்லா இருக்குடா, வாசம் நல்லா இருக்குது.
Mutton Chettinad curry.
மட்டன் செட்டிநாட்டு கறியோட கோதுமை பரோட்டாவை ட்ரை பண்ணி பார்ப்போம். வீட் பரோட்டாவாம். சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேர்த்துருவணும். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது இந்த கோதுமை பரோட்டா. பட் ஓகே, கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பரோட்டா அந்த ஃபீல் இல்லை, ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது எனக்கு. அது பெருசாக ஓகே, பட் எந்த டேஸ்ட்டுக்கு இல்லை. பன் பரோட்டா ஒன்று பார்ப்போம். பன் பரோட்டாவும் மட்டன் செட்டிநாடு. பன் பரோட்டா சூப்பராக இருக்குது, நெய் வாசமாக இருக்குது. மட்டன் ட்ரை பண்ணால் சிக்கனை செட்டிநாடு சிக்கனை ட்ரை பண்ணி பார்ப்போம். இது செட்டிநாடு சிக்கன், செட்டிநாடு சிக்கனும் பரோட்டாவே ட்ரை பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது. பீட் பரோட்டாவோட ட்ரை பண்ணி பார்ப்போம் செட்டிநாடு சிக்கன் கறியை. கோதுமை பரோட்டாவோட பண்ணிங்கன்னா கோதுமை பரோட்டா செட்டிநாடு சிக்கன் நல்லா இருக்குது.
பன் பரோட்டாவும் செட்டிநாடு மட்டன் நல்லா இருக்குது. செட்டிநாடு மட்டனு பன் பரோட்டா நல்லா இருக்குது. நீங்கள் வேறு கருவேப்பிலையெல்லாம் நல்லா கருவேப்பிலையெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஏன்னா கருவேப்பிலை விருப்பம். செட்டிநாடு மட்டனும் பன் பரோட்டா. சந்தோஷமாக யாருக்கும் கெடுதல் செய்யாமல், மற்றவனை தட்டி சுற்றி ஏமாற்றி வாழாமல் சந்தோஷமாக சாப்பிட்டு சாயக்க சந்தோஷமாக செத்துருவணும். சாயக்க சொல்லணும், ஓகே இவன் நல்லபடி என்றா செத்து போனான்ண்டு. இங்கே கணவர் செத்தா அப்புறம் தானே எல்லாரும் சொல்கிறான், அவன் அப்படிடா இப்படிடா கெட்டவன்டா கூட வேண்டாண்டு. அப்படி இல்லாமல் மற்றவரும் கெடுதல் செய்யாமல் சந்தோஷமாக இப்படி என்ன மாதிரி பன் பரோட்டா கூட பண்ணி அப்படியே ஒரு செட்டிநாடு மட்டனை வாங்கி வீணில் வடிவணும் சாப்பிடுங்க. இப்படி இருக்குது, சத்தியமாக இல்லாது. எனக்கு பிடிச்சது பன் பரோட்டாவும் செட்டிநாடு மட்டனும் சிக்கன் கறியோட அது நல்லா இருக்குது. பீட் பரோட்டாவும் சிக்கன் கறியும் நல்லா இருக்குது. இந்த கிழமை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாடு மட்டன் கறியும் பன் பரோட்டாவும் நல்லது. பீட் பரோட்டாவும் நல்ல உரைப்பு அறிஞ்சாங்க. செட்டிநாட்டு ஸ்டைலில் செத்தல் மிளகாயை முழுசாக உள்ளுக்கு போட்டிருக்காங்க. அதான் நல்ல உரைப்பாக அந்த மாட்டுக்கு சூப்பர். இப்போ ஒரு நெல்லி கிரசம் மட்டும் வாங்கி அடித்தா எங்கிருந்த மாதிரி நல்ல உரைப்பாக இருக்குது. வன்னியா நல்ல உரைப்பு, வன்னியாக்களுக்கு நல்ல உரைப்பு சாப்பிடணும்னு நினச்சிங்கண்டா செட்டிநாடு சிக்கன் மட்டன் வாங்கி ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்குது. செட்டிநாட்டு சிக்கன் பீஸ் ஒன்று ட்ரை பண்ணுறேன். நல்லா சாஃப்டாக அவிஞ்சு நல்லா அவிஞ்சு பாருங்க, நல்லா இருக்குது. இடையில அப்படி மிளகாயம் கடிக்கணும், நல்லா இருக்கும். நல்லா இல்லையா? இங்கிருதம் சூப்பராக இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பு சாப்பிடவே இந்த குழம்பே சூப்பராக இருக்குது. ஏன் இனி எந்த ஸ்டைலில் சாப்பிடணும், டீசெண்டாக சாப்பிடணும் கூடாது. நான் எந்த ஸ்டைலில் சாப்பிட்றேன். ஓகே, Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு சாப்பாடு சூப்பர். இந்த கிழமை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.